குதூகலமாய் நாம் பாடுவோம் நம் இயேசு பிறப்ப சொல்லி மகிழுவோம். குதூகலமாய் நாம் பாடுவோம் நம் இயேசு பிறப்ப சொல்லி மகிழுவோம். இல்லத்தில இன்பம் பொங்க நம் இதயத்தில இயேசு பிறக்க. இல்லத்தில இன்பம் பொங்க நம் இதயத்தில இயேசு பிறக்க. எங்கும் இன்பம் சந்தோஷம் நிலை தேடும் நம் சமாதானம். எங்கும் இன்பம் சந்தோஷம் நிலை தேடும் நம் சமாதானம். குதூகலமாய் நாம் பாடுவோம் நம் இயேசு பிறப்ப சொல்லி மகிழுவோம். நீ தேடும் நிம்மதி, நீ தேடும் சந்தோஷம், நீ தேடும் சமாதானம் தந்திடவே. நீ தேடும் நிம்மதி, நீ தேடும் சந்தோஷம், நீ தேடும் சமாதானம் தந்திடவே. உன் குறைகளெல்லாம் நிறைவாக்க நிறைவான நம் இயேசு பிறந்தாரே. நிறைவான நம் இயேசு பிறந்தாரே. குதூகலமாய் நாம் பாடுவோம் நம் இயேசு பிறப்ப சொல்லி மகிழுவோம். குதூகலமாய் நாம் பாடுவோம் நம் இயேசு பிறப்ப சொல்லி மகிழுவோம். பாவமெல்லாம் போக்கிட சாபமெல்லாம் நீக்கிட, பாவமெல்லாம் போக்கிட சாபமெல்லாம் நீக்கிட, வியாதியெல்லாம் அழித்திட பிறந்தாரே. தேவ தேவனாய் நீதியின் சூரியனாய் நம் இயேசு பாலன் பிறந்தாரே. நம் இயேசு பாலன் பிறந்தாரே. குதூகலமாய் நாம் பாடுவோம் நம் இயேசு பிறப்ப சொல்லி மகிழுவோம். குதூகலமாய் நாம் பாடுவோம் நம் இயேசு பிறப்ப சொல்லி மகிழுவோம்.